வணக்கம், welcome to TamizhAnnam YouTube channel. இன்றைக்கி நம்ம சோயா கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. முதல்ல அதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். வாங்க, இப்போ அது மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இந்த மசாலாவுக்கு முதல்ல 1 டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். அப்புறம் 1 டீஸ்பூன் சீரகம், 1 பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, 1/4 டீஸ்பூன் குருமிளகு. எல்லாம் ஒரு கலர் விட்டுடலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணதை சேர்த்திக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வணங்கட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். வெங்காயம் அந்த கண்ணாடி பதம் வர மட்டும் வணக்கிக்கலாம். அந்த சோம்பு, சீரகம், பட்டை இதெல்லாம் நம்ம வறுக்கப்போ நல்லா வாசனையாக இருக்கும். கிரேவி நல்லா மணமாக இருக்கும். ஒரு 2 நிமிஷத்துக்கு வணக்கிக்கலாங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். தக்காளியை ஒரு தக்காளி போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் போட்டாச்சு. இனி ஒரு தக்காளி கட் பண்ணது போட்டுக்கலாம். இதன் தக்காளி தோல் சாஃப்டாக வர மட்டும் வணக்கிக்கலாம். இன்னும் நல்லா வதங்கணும்.
எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் போட்டால் தான் இது வதங்குறதுக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். போதுங்க. இது இப்போ ஆயிடுச்சு. இனி ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு இது இன்னொரு பொருள் கூடி ஆட் பண்ணிக்கலாம். இது இந்த முந்திரி வந்து ஒரு 6 முந்திரி ஆட் பண்ணிக்கிறேன். இது எதுக்குன்னா இது நல்லா டேஸ்டா இருக்கும். இந்த முந்திரி ஆட் பண்ணோம்னா கிரேவி நல்லா திக்கா கொடுக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். முந்திரி போட்டு ரொம்ப வணக்க தேவையில்லை, இன்னும் 2 செகண்ட் வணக்கிட்டா போதும். ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சுட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. மசாலாக்கு வணக்கணும் இல்லைங்களா, அதை ஆற வச்சு இந்த மாதிரி பேஸ்ட் ரெடி பண்ணியாச்சு. இனி நம்ம கிரேவி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ 200 கிராம் சோயா எடுத்திருக்கோம். இதை தண்ணி நல்லா கொதிக்க வச்சு அதில் இந்த சோயா போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கணும். இப்போ 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியாச்சு, நல்லா சூடாயிருச்சுங்க. இதுக்கு முதல்ல ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் பொடியா நறுக்குனது, 5-6 கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் வெங்காயம் நல்லா வணக்கிக்கலாம். வணக்கியாச்சுங்க. கொத்தமல்லி ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கலாம்.
மிளகாத்தூள் அரை டேபிள் ஸ்பூன் போதும். ஏன்னா நம்ம பட்டை, குருமிளகு இதெல்லாமே சேர்த்திருக்கோம், அதுல எல்லாம் காரம் இருக்கும். மஞ்சத்தூள் சின்ன ஸ்பூன்ல அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. மீடியம் ஃப்ளேம்ல வச்சு இதை செய்யணும். நல்லா கருக விடாம வணக்கிக்கணும். இதெல்லாம் அந்த பச்சை வாசனை போகிற மட்டும் வணக்கிட்டு நம்ம இப்போ 200 கிராம் இந்த சோயா எடுத்துருக்குறோம். சோயாவெல்லாம் சேர்த்திக்கலாங்க. நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா நல்லா கலந்து விட்டுடலாம். மசாலாலாம் எல்லாத்துலேயும் பிடிக்கிற மாதிரி கலந்து விட்டுறணும். நிமிஷம் நல்லா அந்த மசாலா பிடிக்கிற மட்டும் கலந்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா இந்த பேஸ்ட்டு, அதுவும் கலந்துக்கலாம். அரைச்சி வச்ச இந்த கிரேவி நல்லா போட்டு கலக்கியாச்சுங்க. அந்த ஜார்ல இப்போ கொஞ்சம் தண்ணி விட்டு அந்த தண்ணி இதில் ஊற்றிடலாம். நமக்கு அந்த கிரேவி மாதிரி வேணுங்கிறங்காட்டி அந்த இருக்கிற ஜார்ல இருக்கிற மசாலாலாம் கலந்து தண்ணி எடுத்து அது கொஞ்சம் சேர்த்திக்கலாம். அதில் போதும், இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துனா போதும். இதுலேயும் சோயாலையும் கொஞ்சம் தண்ணி விடும். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துனா போதும். இது ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். உங்களுக்கு இந்த கிரேவி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு இருந்தால் சரியா இருக்குது. அதனால நான் இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். நீ இதை ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சு கொதிக்க விடலாம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. இப்போ கொதிச்சுட்டு இருக்குதுங்க. இதை இடையில ஒரு வாட்டி கிளறி விட்டுறணும். உப்பு இப்போ அரை டேபிள் ஸ்பூன் போட்டுறோம். போட்டாச்சு. உப்பு அரை டேபிள் ஸ்பூன் போட்டு இது இனியும் நல்லா கொஞ்சம் கிரேவி ஆகிற மட்டும் கொதிக்கட்டுங்க. மூடி வச்சிடலாம். போதுங்க. உங்களுக்கு உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. டேஸ்ட்டு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு. இனி கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி தழை மேலே தூவிக்கலாம். அவ்வளோதான். கிளறி கிளறி விட்டா சோயா கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் இதைய செஞ்சு பாருங்க.
வணக்கம், welcome.